முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 139. தலைப்பு: பாண்டவர்கள் கைலாயம் ஏற முற்படுவது. Pandavas approach the Kailasa to ascend. Vana Parva section 139, Mahabharata in Tamil. இது தீர்த்தயாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: லோமசரின் வழிகாட்டுதலின்படி யுதிஷ்டிரன் பல மலைகளையும் அற்புத தீர்த்தங்களையும் கடந்தது. இப்பொழுது வனபருவம் பகுதி 139, பாண்டவர்கள் கைலாயம் ஏற முற்படுவது. இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ பரதனின் வழித்தோன்றலே யுதிஷ்டிரா, ஓ மன்னா, இப்போது நீ உசீரவிஜம், மைனாகம், ஸ்வேதம் மற்றும் காலமலைகளை தாண்டியிருக்கிறாய். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, ஓ பரதனின் வழித்தோன்றல்களில் காளையே, இப்போது உனக்கு முன்பாக 7 கங்கைகள் பாய்ந்தோடுகின்றன. இவ்விடம் புண்ணியம் நிறைந்த புனிதமான இடமாகும். இங்கே இடைவெளி இல்லாமல் அக்னி சுடர்விட்டு எரிகிறது. மனுவின் எந்த மகனும் எந்த மனிதனும் இந்த அற்புத காட்சியை காண இயன்றதில்லை. ஆகையால் ஓ பாண்டுவின் மகனே யுதிஷ்டிரா, இதோ இந்த தீர்த்தங்களை தீவிரமான கவனம் கொண்ட மனதுடன் பார். நாம் காலமலையை கடந்து வந்துவிட்டதால் தேவர்களின் விளையாட்டு மைதானத்தில் அவர்களுடைய காற்தடங்களை பார்ப்பாய். நாம் இப்போது யக்ஷர்களாலும் யக்ஷர்களின் மன்னர்களான மாணிபத்திரன் மற்றும் குபேரன் ஆகியோர் வசிக்கும் வெள்ளைப்பாறை போல இருக்கும் இந்த மந்திர மலையில் ஏறுவோம். ஓ மன்னா யுதிஷ்டிரா, 80,000 பேர் கொண்ட கந்தர்வ படையும் அதை போல 4 மடங்குக்கும் அதிகமான எண்ணிக்கையில் கைகளில் ஆயுதங்களுடனும் பல்வேறு உருவங்களில் இருக்கும் கிம் புருஷர்களும் யக்ஷர்களும் யக்ஷ மன்னன் மாணிபத்திரனுக்காக காத்திருக்கின்றனர். இப்பகுதிகளில் அவர்களது சக்தி அதிகமாக இருக்கும். வேகத்தில் அவர்கள் காற்றை போல இருக்கிறார்கள். சந்தேகமற அவர்களால் தேவர்களின் தலைவனையும் அந்த இந்திரனையும் அவனது ஆசனத்தில் இருந்து இறக்க முடியும். அப்படிப்பட்ட அவர்களால் பாதுகாக்கப்பட்டும் ராட்சசர்களால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டும் இருக்கும் இந்த மலைகள் அணுகுவதற்கு மிகவும் அரிதானது.
ஏறுவதற்கு கடினமானது. ஆகையால் ஓ பிருதையின் மகனே யுதிஷ்டிரா, உனது நினைவுகளை கவனமாக ஒருமுகப்படுத்து. அது ஒருபுறம் இருக்க, ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, ராட்சசர்களின் குடும்பங்களும் குபேரனின் கடுமையான அமைச்சர்களும் இங்கே இருக்கின்றனர். நாம் அவர்களையெல்லாம் சந்திக்க நேரிடும். ஆகையால் ஓ குந்தியின் மகனே, உனது சக்திகளை குவித்துக் கொள். ஓ மன்னா யுதிஷ்டிரா, கைலாச மலை 6 யோஜனை உயரம் கொண்டது. அதில் அந்த கைலாச மலையில் மிகப்பெரிய இலந்தை மரம் ஒன்று இருக்கிறது. ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரனே, எண்ணிலடங்கா யக்ஷர்களும் ராட்சசர்களும் கின்னரர்களும் நாகர்களும் சுபர்ணர்களும் கந்தர்வர்களும் குபேரனின் அரண்மனைக்கு செல்லும் இந்த வழியாக செல்கின்றனர். ஓ மன்னா, என்னாலும் பலம் வாய்ந்த பீமசேனனாலும் காக்கப்படும் நீ உனது சுய தவ அறத்தாலும் சுய கட்டளையாலும் நீ இன்றும் அவர்களோடு கலக்க வேண்டும். மன்னன் வருணனும் போர்க்களங்களை வெல்லும் யமனும் கங்கையும் யமுனையும் இந்த மலையும் மருதர்களும் அஸ்வினி இரட்டையர்களும் அனைத்து நதிகளும் தடாகங்களும் உன்னை காக்கட்டும். ஓ ஒளி வீசுபவனே யுதிஷ்டிரனே, தேவர்களிடமும் அசுரர்களிடமும் வசுக்களிடமும் உனக்கு பாதுகாப்பு கிடைக்கட்டும். ஓ கங்காதேவி, இந்திரனுக்கு புனிதமான பொன் மலையிலிருந்து உனது கர்ஜனை எனக்கு கேட்கிறது. ஓ மங்கள தேவியே, இந்த மலைப்பாங்கான பகுதிகளில் அனைவராலும் வழிபடப்படும் அஜமீட குலத்தைச் சேர்ந்த இந்த மன்னனை, இந்த யுதிஷ்டிரனை காப்பாற்று. ஓ மலையின் அந்த இமயத்தின் மகளே, இந்த மன்னன் யுதிஷ்டிரன் இந்த மலைப்பாங்கான பகுதிக்குள் நுழையப் போகிறான். எனவே அவனுக்கு, அந்த யுதிஷ்டிரனுக்கு உன் பாதுகாப்பை வழங்கு என்றார் லோமசர். இப்படி நதியிடம், அந்த கங்கையிடம் பேசிய லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், எச்சரிக்கையாக இரு. யுதிஷ்டிரன் சொன்னான், முன் எப்போதும் இல்லாத வகையில் லோமசர் குழம்புகிறார். ஆகையால் எல்லோரும் கிருஷ்ணையை, அந்த திரௌபதியை காப்பாற்ற வேண்டும். நாம் கவனக்குறைவாக இருக்க முடியாது. இந்த இடத்தை அணுகுவது கடினம் என்று லோமசருக்கு நிச்சயமாக தெரிகிறது. எனவே இங்கே நமது செயல்கள் மிகுந்த தூய்மையுடன் இருக்க வேண்டும் என்று அனைவரிடமும் சொன்னான் யுதிஷ்டிரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு அவன், அந்த யுதிஷ்டிரன், தனது தம்பியான பெரும் வீரம் கொண்ட பீமனிடம் சொன்னான், ஓ பீமசேனா, கிருஷ்ணையை, இந்த திரௌபதியை கவனமாக காத்து வா. அர்ஜுனன் அருகில் இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் ஆபத்து காலங்களில் கிருஷ்ணை, இந்த திரௌபதி உன்னுடைய பாதுகாப்பை மட்டுமே எப்போதும் நாடுகிறாள் என்றான் யுதிஷ்டிரன்.
பிறகு அந்த உயர் ஆன்ம ஏகாதிபதி யுதிஷ்டிரன் இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனை அணுகி அவர்களது தலையை முகர்ந்து அவர்கள் உடலை தடவி கண்களில் நீருடன் சொன்னான், அச்சப்பட வேண்டாம், எனினும் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள் என்றான் யுதிஷ்டிரன். இத்துடன் Vana Parva பகுதி 139 பாண்டவர்கள் கைலாயம் ஏற முற்படுவது இப்பதிவு நிறைவுற்றது.